Hi guys, welcome to Muppadai Training Academy. So S I Ultimate sessions தான் காத்துக்கிட்டு இருக்கீங்க. So S I Ultimateல அறிவியல், சமூக அறிவியலை எல்லாம் தொடர்ந்து இப்பொழுது உளவியலும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உளவியல்ல தான் நம்ம இனிமே வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எப்படி எப்படி இருக்கும், எப்படி எல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, அதை நம்ம எப்படிலாம் டிஸ்கஸ் பண்ணி ஆன்சர் எடுத்துட்டு வர்றதுன்னு எல்லாத்தையுமே தான் பார்க்க போறோம். ஏன்னா நம்மளை பொறுத்தவரையும் ஒரு கான்செப்சுவலா நிறைய கத்துக்கிட்டே போகணும். எஸ்ஐக்கு எவ்வளோ படிச்சாலும் பத்தாது. ஆனா அதை எவ்வளோ படிச்சாலும்ன்றதை விட நம்ம எப்படி படிச்சா அப்படின்றத தான் மாத்த போறோம். அதுதான் இந்த எஸ்ஐ அல்டிமேட் சீரியஸ்னுடைய நோக்கமே. ஓகேவா? நானும் புக் எடுத்து வச்சேன், இவ்வளோ பெரிய புக் படிச்சேன், இவ்வளோ பெரிய புக் படிச்சேன், அது மேட்டர் இல்ல. இவ்வளோ பெரிய புக்ல உனக்கு தேவையானது எதை நீ உருப்படியா படிச்ச, அதுதானே முக்கியம். ஸோ அந்த மாதிரி ஒரு உனக்கு வந்து ஒரு சப்ஜெக்ட்ஸை ஈஸியாக ஆக்கிறதுக்காக தான் நாங்கள் எஸ்ஐ அல்டிமேட் சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அறிவியல் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, சமூக அறிவியல் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, எல்லாமே பிடிச்சி போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உளவியலையும் தொடர்ந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உளவியலும் நான் தான் எடுத்துட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே. ஸோ கைஸ் வந்து எஸ்ஐ அல்டிமேட் சீரியஸ் அழகா போகுது, நல்லபடியா போகுது அப்படின்னா ஏதாச்சும் ஒரு எமோஜி எங்களை நீங்க அட்ராக்ட் பண்ற மாதிரி கீழே போட்டு விட்டுட்டு போங்க. ஸோ ஏதாச்சும் ஒரு எமோஜி கமெண்ட் செக்ஷன்ல வந்து சார் சூப்பரா இருக்குன்னா தம்ஸ் அப் போடுறீங்களோ, இல்ல ஒரு சிரிக்கிற மாதிரி எமோஜி போடுறீங்களோ, இல்ல ஹார்ட் போடுறீங்களோ, இல்ல ஒரு பூக்கொத்து போடுறீங்களோ, ஏதோ ஒண்ணு உங்களுக்கு என்ன எங்களுக்கு சொல்லணும்னு தோணுதோ அதை நீங்க வந்து வார்த்தையா விவரிக்காம அதை ஒரு எமோஜி மூலமா எங்களுக்கு எப்படி சொல்ல கடமைப்பட்டிருக்கீங்கன்றதை விவரிச்சு சொன்னீங்க அப்படின்னா நாங்களும் ரொம்ப சந்தோஷம் அடைவோம். ஸோ கொஞ்சம் வித்தியாசமா ட்ரை பண்ணலாம். ஏன்னா உளவியலே வித்தியாசம் தானே. ஸோ வித்தியாசமா உங்களுடைய கமெண்ட்ஸ்ல வந்து எனக்கு வார்த்தைகளா டைப் பண்ணி சூப்பர் சார் அப்படின்லாம் வேணாம், எனக்கு அதை எமோஜியா வெளிப்படுத்துங்க. பேட்னா முறைக்கிற மாதிரி கூட போடுங்க. ஏன்னா நான் ஆல்ரெடி நிறைய பேர் அப்படிதான் முடிவு பண்ணி போட்டிருப்பீங்க. நாங்க நல்லா எடுக்கலன்னா முறைக்கிற மாதிரி கூட போடுங்க. அதை நாங்க கொஞ்சம் வந்து எங்களை என்ன பண்ணிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா திருத்தி மாத்திக்கிறோம். ஓகேங்களா? சோ போலாமா? சோ காய்ஸ், எஸ்ஐ அல்டிமேட்ல உளவியல். சோ எடுத்தோடனே கேள்வி பெருசா அப்படின்னு பார்க்காதீங்க. It's not big, இது பெரிய கொஸ்டின் கிடையாது. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் பசில்ஸ், புதிர்கள்ல இருந்து நமக்கு கேள்விகள் கேட்பாங்கல்ல, அந்த புதிர்களுக்கான கேள்விகளை தான் முதல்ல வச்சிருக்கேன். அப்ப இந்த புதிர்களுக்கான கேள்விகள் என்பது ஒரு சிலரை பற்றிய தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கும், ஒழுங்கான முறையில கிடையாது, சீரான முறையில கொடுக்காம அதை கலைச்சு போட்டு கொடுத்திருப்பாங்க. அந்த கலைச்சு போட்ட தகவல்களை நம்ம ஒழுங்கா எழுதுனா கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்மளால பதிலளிக்க முடியும். அப்ப என்ன கேள்விங்க? The given information is about six friends, namely A, B, C, D, E, F. அப்போ இங்க கொடுத்திருக்கிற தகவல்கள் A, B, C, D, E, F என்ற ஆறு பேரை பற்றியது. அதனால இங்க பாருங்களேன், நான் இங்க ஸ்கிரீன் தெரியணும்ன்றதுனால வந்து நான் தமிழ்லயே வச்சு சொல்றேன். தம் இங்கிலீஷ்ல கொஸ்டின்ஸ் வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்கம்மா, ஓகேவா? அப்புறமா நீ எழுதிட்டு தமிழ்ல கொஸ்டின் பார்க்கறதுக்கு வசதியா இருக்கும். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் எப்படின்னு மெஜாரிட்டி தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருப்பீங்க. So English medium students just இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. தமிழ்ல இதை எப்படி படிச்சாலுமே உன்னுடைய மைண்ட் ஆட்டோமேட்டிக்கா அதை தமிழ்ல தான் புரிஞ்சுக்கும். Because நம்மளுடைய மதர் டங் வந்து தமிழ் தான். ஸோ அது தமிழ்ல தான் புரிஞ்சுக்கும். ஈவன் எனக்கே இருந்தாலும் சரி, இப்போ நான் இதை படிக்கிறேன், A C D wearing glass bangles அப்படின்னா ஏசிடி கண்ணாடி வளையல் அணிந்திருந்தனர் அப்படிதான் நான் புரிஞ்சுக்குவேன். சோ அதுதான், அதனால தான் தமிழ்ல கொஸ்டின் வச்சு நடத்துறேன். ஓகேவா? சோ இந்த வந்து ஆறு பேரை பற்றிய தகவல்கள் யார் யாரு? A B C D E F. ஓகேவா? சரி, ஃபர்ஸ்ட் அவங்கள பத்தி எழுதி வச்சிடலாம். A B C D E F இந்த ஆறு பேரை பற்றிய தகவல். இதுல என்ன கொடுத்திருக்காங்கன்னா, இதில் இதில் ஏ சி டி ஆகியோர் கண்ணாடி வளையல் அணிந்திருந்தனர். அப்ப அவங்க என்னென்ன வளையல் போட்டிருக்காங்கன்ற மாதிரி ஃபர்ஸ்ட் விஷயம் சொல்லியிருக்காங்க. யார் யாரு? ஏ சி டி கண்ணாடி வளையல். அப்ப ஏவும் கண்ணாடி வளையல், சியும் கண்ணாடி வளையல், டியும் கண்ணாடி வளையல். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன், அவர்கள் என்ன கலர் வளையல் அணிந்திரு சாரி என்ன வளையல் அணிந்திருந்தார்கள் நேற்று. மீதமுள்ளோர் தங்க வளையல் அணிந்திருந்தனர். அப்போ ஒரு நம்பரை ஒரு மெம்பர்ஸ் வந்து ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லியிருக்காங்க, இன்னார் கண்ணாடி வளையல் அணிந்திருந்தனர், அவர்களை தவிர மீதமுள்ளோர் என்ன colour? Gold bank gold bangles வந்து அணிஞ்சிருந்தாங்க. அப்ப மத்தவங்க எல்லாமே செவ தங்க நிற வளையல் அணிந்து, சாரி தங்க நிறம் கிடையாது, தங்க வளையல். அப்போ பியும் தங்க வளையல், இயும் தங்க வளையல், எஃப்பும் தங்க வளையல். அப்ப இவங்க எல்லாம் கண்ணாடி வளையல் மூணு பேரும், இவங்க மூணு பேரும் தங்க வளையல். ஓகேவாமா? சோ கண்ணாடி தங்க வளையலை பத்தி ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் எழுதிட்டோம். அடுத்தது பிசிஏ ஆகியோர் ரோஜா மலரும் மீதமுள்ளோர் மல்லிகையும் வைத்திருந்தனர். அப்ப இந்த ஆறு பேர்ல மூணு பேர் யார் யாரு? B C A. B C A. அவன் ஏபிசின்னு கண்டினியூஸா கொடுக்காம இப்படியே மாத்தி கொடுக்கிறாராமா. ஆனா நாங்க படிச்சிட்டோம்ல, பிசிஏ ஆகியோர் ரோஜா. அப்ப இவர்கள் என்ன மலர் வைத்திருந்தனர்? ரோஜா மலர் வைத்திருந்தனர். ஓகே, மீதமுள்ளோர் மல்லிகை. அப்ப கண்ணாடி வளையல் மல்லிகை, தங்க வளையல் மல்லிகை, இப்படிதான் புரிஞ்சுக்கணும். கோல்டு பேங்கிள் ஜாஸ்மின் அப்படின்னுட்டு. இதில் பி சி எஃப் ஆகியோர் உயரமாகவும் மீதமுள்ளோர் குள்ளமாகவும் இருந்தனர். அப்ப பி வந்து உயரம், உயரம்னா டாலு, சியும் உயரம், எஃப்பும் உயரம், மிச்சம் இருக்கிறவங்க எல்லாருமே குள்ளம், குள்ளம்னா ஷார்ட். ஓகேவா? இதுதான் அந்த ஆறு பேரை பற்றிய தகவல்கள். தெளிவா பாரு. இப்போ ஒவ்வொருத்தரை பத்தியும் உனக்கு டீட்டெயிலா தெரிஞ்சிச்சு. ஏன்ற ஒருத்தர் கண்ணாடி வளையல் வச்சு போட்டிருப்பாரு, ரோஸ் வச்சிருப்பாரு, குள்ளமா இருப்பாரு. பீன்ற பொண்ணு தங்க வளையல் போட்டிருக்கும், ரோஸ் வச்சிருக்கும், உயரமா இருக்கும். சீன்ற பொண்ணு கண்ணாடி வளையல் அணிஞ்சிருக்கும், ரோஸ் வச்சிருக்கும், உயரமா இருக்கும். அப்ப ஆறு பேரை பற்றிய தகவல் என்ன அழகா வந்துருச்சு பாரு. இப்ப இதையே கேள்விகளா கேட்டிருக்காங்க. Which of the following girl is tall? Which of the following girl is tall? எந்த பெண் உயரமான பெண் கண்ணாடி வளையல் அணிந்திருக்க வேண்டும், ரோஜா வைத்திருக்க வேண்டும். Wearing glass bangles and kept rose with her. ஓகேவா? சோ அப்ப யார் உயரமான பொண்ணு கண்ணாடி வளையல் அணிஞ்சிருக்கணும்? உயரமான பொண்ணுனாலே மூணு பேர் தான்.
அந்த உயரமான பொண்ணு மூணு பேர்ல கண்ணாடி வளையல் அணிஞ்சது ஒரே பெண்ணு தான், சி மட்டும்தான். பாரு, உயரமான பெண் இவளும் தங்க வளையல் தான், உயரமான பெண் இவளும் தங்க வளையல் தான். ஆனா நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? கண்ணாடி வளையல் அணிந்திருக்கணும்னு கேக்குறாங்க. அப்ப உயரமான பெண் கண்ணாடி வளையல் அணிந்த பெண் யாரு? சி. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் பி ல போடணும். சோ இங்கேயும் நமக்கு ட்விஸ்ட் இருக்குமா? சி அப்படின்னு பார்த்தோன்னே எடுத்தோடனே சி ஆப்ஷன் மார்க் பண்ணிடுவாங்க. ஒரு பதட்டம் தானே, ஒரு பதட்டம் தானே. Answer C. அந்த சி எந்த ஆப்ஷன்ல இருக்கு? பி ஆப்ஷன்ல இருக்கு. உஷாராயிடுங்க கைஸ், ஓகேவா? சோ அடுத்த கேள்வி போலாமா? இதுல ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. சோ இதை நான் வந்து ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா என்ன டேட்டான்றதை பாக்குறதுக்கு நீங்களும் வந்து ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க கைஸ். நான் இப்பதான் என் போன் எடுக்கிறேன், ஓகேவா? ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா இதை நான் இப்ப இது பண்ணனா டெலீட் ஆயிடும், அந்த ஒரு காரணத்துக்காக தான், ஓகேவா? சோ ரெண்டாவது கொஸ்டின், யார் குள்ளமான மல்லிகை வைத்த தங்க வளையல் அணிந்த பெண்? யார் குள்ளமான மல்லிகை வைத்த தங்க வளையல் அணிந்த பெண்ணுன்னு கேட்டிருக்காங்க. அப்ப அந்த பொண்ணு எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா குள்ளமா இருக்கணும், மல்லிகை வைத்திருக்கணும், தங்க வளையல் அணிஞ்சிருக்கணும். குள்ளமா இருந்து மல்லிகை வைத்து தங்க வளையல் அணிந்த பெண் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா ஈமா, ஓகேவா? குள்ளமா இருந்து மல்லிகை வைத்து தங்க வளையல் அணிந்த பெண் யாரு? இ. ஏன்னா குள்ளமா இருந்துக்கிறது மூணு பேரு. யார் யாருன்னா டி இருந்திருக்காங்க, இ இருந்திருக்காங்க, ஏ இருந்திருக்காங்க. அதுல ஏ வந்து ரோஸ் வச்சுட்டு இருந்திருக்கு, டியும் ஈயும் தான் மல்லிகை வச்சிருக்கு. அந்த டிஇல டி வந்து கண்ணாடி வளையல் அணிஞ்சிட்டு இருக்கு, இ மட்டும் தான் தங்க வளையல் அணிஞ்சிருக்கு, ஓகேவா? சோ இது முடிஞ்சுச்சா? இப்போ இந்த கொஸ்டின்ஸ் பாருங்க. இதுவும் அதே ஆறு பேரை பத்தின பஸ்ஸ பத்தின விஷயம். ஆறு பேருந்துகள் A B C D E F ஆகியனை பற்றிய தகவல்கள். சரி, ஆறு பேருந்து எழுதிடலாமா? ஆறு பேருந்து A B C D E F. இப்ப நீங்களே போடுவீங்களே, இதில் ஏ மற்றும் இ சொகுசு பேருந்து. சொகுசுனா நம்ம இங்கிலீஷ்ல டீலக்ஸ் பஸ். மீதம் உள்ளது சாதாரண பேருந்து, நார்மல் பஸ். அப்ப எது எதெல்லாம் சொகுசு பஸ்? ஏவும் ஈயும் மட்டும். அப்ப ஏவும் ஈயும் டீலக்ஸ் பஸ், மிச்சது எல்லாமே நார்மல் பஸ், ஓகேவா? அப்ப ஃபர்ஸ்ட் பஸ்ஸ பத்தி சொல்லிருக்காங்க, சொகுசு நார்மல். அப்ப சொகுசுனா டீலக்ஸ், நார்மல்னா சாதாரண பேருந்து, நம்ம வர்றதுதான், ஓகேவா? அப்ப என் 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 டினா டீலக்ஸ்ன்னு புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது மீதம் உள்ளது சாதாரண பேருந்து. இங்க பாருங்க, பி சி இ ஆகியவை பச்சை நிறமும். அப்ப பி சி இ அது என்ன கலர்ல இருக்கான்? கிரீன் கலர்ல இருக்கு. அப்ப இது கிரீன் கலர், இது கிரீன் கலர், இ வந்து கிரீன் கலர், ஓகேவா? மீதம் உள்ளவை சிவப்பு நிறமும். சிவப்புனா என்ன? ரெட். அப்ப மத்த பஸ் எல்லாம் ரெட் கலர். அப்ப ஃபர்ஸ்ட் இருக்கிறது பஸ் டீலக்ஸ் பஸ்ஸா நார்மல் பஸ்ஸான்னு, அடுத்து இருக்கிறது கிரீன் கலர் பஸ்ஸா ரெட் கலர் பஸ்ஸான்னு. அடுத்தது ஏ C, F ஆகியவை சென்னை பேருந்து. அப்ப ஏ பஸ் சென்னைக்கு போகும், சி பஸ் சென்னைக்கு போகும், எஃப் பஸ் சென்னைக்கு போகும். மீதம் உள்ளது வேலூர் பேருந்தாகும். மீதம் உள்ளது வேலூர் பேருந்தாகும். அப்ப பி, டி, இ வேலூர் பேருந்து. இப்ப எனக்கு இந்த வார்த்தைல எல்லாமே ஏபிசிடியாவே இருக்குன்னு நினைக்காதீங்க. இது மட்டும் தான் பஸ்ஸை பத்தினது. கட்டம் போடுறேன் பாருங்க, இது மட்டும் தான் இது பஸ்ஸை பத்தினது. இதெல்லாம் பஸ்ஸை பத்தின தகவல்கள். ஓகேவா? அப்ப சின்ற bus normal bus, green colour bus எங்க போவோம்? சென்னைக்கு போவோம். ஈன்ற bus deluxe bus, green colour bus எங்க போவோம்? வெள்ளூர் போவோம். ஏன்ற bus deluxe bus, red colour bus எங்க போவோம்? சென்னை போவோம். இப்ப நம்மள என்ன கேட்டிருக்காங்கன்னா, இதில் எந்த பேருந்து வேலூர் செல்லும் பச்சை நிற சொகுசு பேருந்து? Which of the following buses in green color deluxe bus boarding to Vellore? Vellore போற சொகுசு பஸ். வேலூர் போறது மூணு பஸ். அதுல சொகுசு பஸ் எது? இது ஒண்ணுதான். அது என்ன கலர்ல இருக்கு? பச்சை கலர்ல இருக்கு. அப்ப ஆன்சர் இ. முடிஞ்சிச்சா? இதுல இருந்து இன்னும் ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. ஏன்னா மூணுல இருந்து அஞ்சு தானே சொன்னாங்க. சோ இதையும் ஒரு போட்டோ நான் எடுத்து வச்சுக்கிறேமா, ஏன்னா இது அழிஞ்சிடும்ல. நான் எடுத்து வச்சுக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, அடுத்த கேள்வி பார்க்கறதுக்கு வசதியா இருக்கும். ஓகேவா? சரி, போலாமா அடுத்த கேள்விக்கு? நாலு அஞ்சு சேர்த்தே வச்சிருக்கேன். இந்த நேரத்துக்கு நான் எடுக்கிறதுக்குள்ள நீயே டக்கு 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 டக்குன்னு ஆன்சர் பார்த்து சொல்லிடுவேன். அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமை. இதில் எந்த பேருந்து சென்னை செல்லும் சிவப்பு நிற சாதாரண பேருந்து? சென்னைக்கு போற பஸ் எது எது? ஏ, ஓகே ஓகே. சென்னைக்கு போற பஸ் ஏ பஸ் போகும், சி பஸ் போகும், எஃப் பஸ் போகும். இதுதான் சென்னைக்கு போற பஸ். அதுல ஏ சி எஃப் மூணு பேருமே ஆப்ஷன்ல இருக்காங்க. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? சிவப்பு கலர்ல இருக்கணும். இதுல எது சிவப்பு கலர்ல இருக்குன்னா ஏ பஸ்ஸும் எஃப் பஸ்ஸும் சிவப்பு. அப்ப இது போயிடுச்சு ஆப்ஷன்ல இருந்து. அதுல எது எனக்கு சாதாரண பேருந்துனா ஏ பஸ் டீலக்ஸ் பஸ். அப்ப ஆன்சர் எஃப். முடிஞ்சிருச்சு. அஞ்சாவது கேள்வி பாருங்க. இதில் எந்த பேருந்து வேலூர் செல்லும் பச்சை நிற சாதாரண பேருந்து? வேலூருக்கு போற bus B bus, D bus, E bus. சாதாரண பேருந்து நார்மல்னு கொடுத்திருக்காங்க. அப்ப இ வந்து டீலக்ஸ், அதனால அது போயிடுச்சு. அப்புறம் நமக்கு என்ன கலர் கேட்டிருக்காங்க? பச்சை கலர்ல இருக்கணுமா. பி வந்து கிரீன் கலர், டி வந்து ரெட் கலர். அப்ப இது போயிடுச்சு. அப்ப ஆன்சர் பி. பி எங்க இருக்கு? ஏ ஆப்ஷன்ல இருக்கு. ஓகேவாமா? சோ முதல் ஐந்து கேள்விகள் புதிர்கள்ல இருந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தது இதுல இருந்து ஈஸி தான். இதுல இருந்து நமக்கு ஸ்கிரீன்ஷாட்லாம் தேவைப்படாது, ஏன்னா ஒரு ஒரு கேள்வியா தான் வருது. ஓகேவா? There are three possible routes from city A to city B. Then seven possible routes from city B to city C. How many possible routes are there from city A to city C? அதாவது A என்ற நகரத்திலிருந்து B என்ற நகரத்திற்கு செல்ல மூன்று வழிகளும். அப்ப நம்ம கிட்ட மூணு நகரம் இருக்கு. ஒன்னு A, இன்னொன்னு B, இன்னொன்னு C. அப்ப A என்ற நகரத்திலிருந்து B என்ற நகரத்திற்கு செல்ல எத்தனை வழிகள் இருக்கான்? மூணு வழி. மூணு வழியில நம்மளால எங்க போக முடியுமா? ஏல இருந்து பிக்கு போக முடியும். அதுக்கு அடுத்தது B என்ற நகரத்திலிருந்து C என்ற நகரத்திற்கு செல்ல எத்தனை வழிகள் இருக்கான்? ஏழு வழி. அப்ப B ல இருந்து C போகணும்னா ஏழு வழி இருக்காமா.
பாரு, ஏழு வழியில போலாமா? எங்க? சிவுக்கு. ஓகேவா? அப்போ இந்த ஏழு வழியில ஏதாச்சும் ஒரு வழியில நம்ம பில இருந்து சிக்கு போலாம். அப்படின்னா ஏ என்ற நகரத்திலிருந்து சி என்ற நகரத்திற்கு செல்ல எத்தனை வழிகள் இருக்குன்னு கேக்குறாங்க. இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க. ஏல இருந்து நான் இந்த ரூட்ல வந்துடுறேன்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்துடுறேன். வந்துட்டா இந்த ஆறு ஏழு ரூட்ல எதுலனா நான் போவேன். ஆமாவா? இதுல வந்துட்டா இந்த ஏழு ரூட்ல எதுலனா போவேன். அப்போ ஃபர்ஸ்ட் ஒரு ஏழு வழி கிடைக்கும். அடுத்தது இதுல வந்தனா இந்த ஏழு ரூட்ல எதுல வேணா போவேன். அப்ப இன்னொரு ஏழு வழி கிடைக்கும். அடுத்தது இதுல வந்தனா திருப்பி இந்த ஏழு ரூட்ல எதுல வேணா போவேன். அப்ப இன்னொரு ஒரு ஏழு வழி கிடைக்கும். ஆக மொத்தம் அப்ப எத்தனை வழினா இருபத்தி ஒரு வழி. அதுக்கு இந்த மாதிரி படம்லாம் வரையணுமானா அவசியம் இல்லை. ஓகேவா? நான் இப்ப உனக்கு புரியணுமேன்னு வரைஞ்சேன், ஆனா அவசியம் இல்லை. Simple multiplication. இங்க என்ன நம்பர் கொடுத்திருக்காங்க? ஏல இருந்து பிக்கு போறதுக்கு மூணு வழி, பில இருந்து சிக்கு போறதுக்கு ஏழு வழி. அந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கிக்கோ. மூணு ஏழு இருபத்தி ஒண்ணு. அப்ப ஆன்சர் இருபத்தி ஒரு வழி. அப்ப அந்த கேள்வியில கொடுத்த அந்த இரண்டு நம்பர்களையும் பெருக்கினால் மட்டுமே போதும். ஓகேவா? ஓகே. அடுத்த கொஸ்டின். இப்ப நீ ஆன்சர் சொல்லுவே. இந்த நேரத்துல கமெண்ட் பாக்ஸ்ல நீ ஆன்சர் சொல்லு. சேம் அதே கொஸ்டின் மாடல் தான். There are four possible routes from city A to B. அப்ப ஏல இருந்து B க்கு போறதுக்கு நாலு ரூட், B ல இருந்து C க்கு போறதுக்கு எட்டு ரூட். அப்போ ஏல இருந்து C க்கு போறதுக்கு எத்தனை பாசிபிள் ரூட்ஸ் உன்னால உருவாக்க முடியும்னா நாலு இன்டு எட்டு எவ்வளவு வந்தது? முப்பத்தி ரெண்டு. பி ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு தான் ஆன்சர். நீ நீ சொல்லிட்டு இருப்ப. அடுத்தது நம்மளுடைய குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸ்ல கேட்ட ஒரு கொஸ்டின் தான். How many times ten is subtracted from hundred? நூறிலிருந்து எத்தனை பத்துக்களை, எத்தனை முறை, எத்தனை இல்ல அதுதான் தப்பு நமக்கு, எத்தனை முறை பத்துக்களை உன்னால் கழிக்க இயலும்? நூறிலிருந்து எத்தனை முறை உன்னால் பத்துக்களை பத்துக்களை உன்னால் கழிக்க இயலும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எத்தனை முறைமா கழிப்பேன் சார்? நான் பத்து முறை கழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்து ஏழு இருக்கு பார், இப்படி போட்டிருந்தீங்கன்னா அது தப்பு. நூறிலிருந்து பத்தை கழித்தால் தொண்ணூறு, கரெக்டா? நூறிலிருந்து பத்தை கழித்தால் தொண்ணூறு. அப்ப என்னால ஒரு முறை தான் கழிக்க முடியும். என்ன சார் இன்னும் தொண்ணூறு இருக்குது, பத்து இன்னும் ஒன்பது முறை கழிக்கலாமேனா அது தப்பு. நூறிலிருந்து பத்தை நான் ஒரு முறை கழிச்ச உடனே அது எதுவா மாறிடுது? தொண்ணூறா மாறிடுது. அப்ப அடுத்த முறை நான் பத்தை குறைக்கணும்னா எதுல இருந்து தான் கம்மி பண்ணணும்? தொண்ணூறுல இருந்து தான் கம்மி பண்ண முடியுமே தவிர நூறுல இருந்து கிடையாது. அப்போ நூறுல இருந்து பத்தை என்னால எத்தனை முறை தான் கம்மி பண்ண முடியும்? ஒரு முறை தான். ஏன்னா ஒரு முறை கம்மி பண்ண உடனே அந்த வேல்யூ எதுவா மாறிடுது? தொண்ணூறா மாறிடுது சார். அப்ப தொண்ணூறா மாறினா கேள்வி தப்பாயிடும். நூறிலிருந்து கழிக்க முடியாது, தொண்ணூறிலிருந்து தான் கழிக்க முடியும்ன்ற மாதிரி மாறிடும். அப்ப நூறிலிருந்து பத்தை என்னால் எத்தனை முறை தான் கழிக்க முடியும்? ஒரு முறை மட்டுமே. ஓகேவா? அடுத்தது, how many threes are there in between number one to hundred? எப்பவுமே இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஒன்றிலிருந்து நூறு வரை எத்தனை மூன்றுகள் இடம் பெற்றிருக்கும்? மா இங்க என்ன நம்பர் வேணா கேட்கட்டும், என்ன நம்பர் வேணா கேட்கட்டும். ஒன்ல இருந்து நைன் வரையும் என்ன நம்பர் வேணா கேட்கட்டும். எதை கேட்டாலுமே ஆன்சர் என்னதான்? இருபது தான். ஏன்னா ஒன்னிலிருந்து நூறு வரை மூணு, பதிமூணு, இருபத்தி மூணு, முப்பத்தி மூணு, நாற்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணு, அறுபத்தி மூணு, எழுபத்தி மூணு, எண்பத்தி மூணு, தொண்ணூத்தி மூணு. சார் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினோரு மூணு இருக்கு சார். பதினோரு மூணு இருக்குன்னா நம்ம அங்கதான் வந்து தப்பு பண்ணிடுவோம். முப்பது, முப்பத்தி ஒன்னு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, ஏன்னா முப்பத்தி மூணு இங்க எழுதிட்டேன். முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தெட்டு, முப்பத்தி ஒன்பது. அப்ப பதி பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது. அப்போ ஒன்றிலிருந்து நூறு வரை எத்தனை மூன்றுகள் இருக்கு? இருபது மூன்றுகள் இருக்கு. அது மூணாம் நம்பர் மட்டும் இல்ல, நாலாம் நம்பர் கேட்டாலும் இருபது தான், ஏழாம் நம்பர் கேட்டாலும் இருபது தான், எட்டாம் நம்பர் கேட்டாலும் இருபது தான், ரெண்டாம் நம்பர் கேட்டாலும் இருபது தான், ஒன்னாம் நம்பர் கேட்டாலும் இருபது தான். ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் மாறும். அது எதுன்னா ஜீரோ. ஜீரோ மட்டும் கேட்டா பதினோரு ஜீரோ இருக்குன்னு போட்டுருங்க. ஓகேவா? அப்போ ஒன்றிலிருந்து ஒன்பது வரை எந்த நம்பர் கேட்டாலும் இருபது தான். ஜீரோ கேட்டா மட்டும் பதினொன்னு. Okay fine. பத்தாவது கேள்வி. While multiplying all numbers in telephone dial, then the resultant value may be. Telephone எண் சுழற்றில் உள்ள அனைத்து எண்களையும் பெருக்கினால் இறுதியாக வரும் விடை என்னன்னா எஸ்ஐ எக்ஸாம்ஸ்ல கேட்ட கொஸ்டின் தான். சோ இறுதியாக வரக்கூடிய விடை என்ன? ஜீரோ. ஏன் சார் அப்படின்னா telephone cellphone sorry dial telephone டயல்ல ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது மட்டும் இல்லாம எதுவும் இருக்கும், பூஜ்ஜியமும் இருக்கும். அப்ப செல்போன் டயல்ல எத்தனை இருக்குமா? எத்தனை இருக்கும்? ஜீரோ இருக்கிறதுனால ஜீரோவையும் சேர்த்து மல்டிப்ளை பண்ணுவேன். அப்ப எவ்வளவு பெரிய தொகை வந்தாலும் அந்த ஜீரோவோட பெருக்கும் போது என்னன்னு மாறிடும், ஜீரோன்னு மாறிடும். ஓகேவா? சோ கே. பதினோராவது கேள்வி. ஆ கோடிங் டிகோடிங். இதுக்கு அடுத்து அஞ்சு கொஸ்டின் கேட்டிருக்கேன். அஞ்சு கொஸ்டினுமே கோடிங் டிகோடிங் சம்பந்தப்பட்டதுதான். வாங்க வாங்க வேக வேகமா போடுங்க பார்க்கலாம். லான், லான் என்ற இது வந்து ஜே சி யூ பின்னு மாறி இருக்கான். அப்போ எல்ல ஏன்பா ஜேன்னு மாத்தணும் அப்படின்னா ஜே கே எல். அப்ப ரெண்டு லெட்டர் கம்மி பண்ணிருக்காங்க. எல்ல இருந்து பின்னாடி கே ஜே ரெண்டு லெட்டர் கம்மி பண்ணி இருக்காங்க. ஏல இருந்து சி ரெண்டு லெட்டர் கூட்டி இருக்காங்க. யூ வி டபிள்யூ ரெண்டு லெட்டர் கழிச்சிருக்காங்க. என் ஓ பி ரெண்டு லெட்டர் கூட்டிருக்காங்க. அப்ப மைனஸ் ரெண்டு பிளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு பிளஸ் ரெண்டு இப்படி பண்ணிருக்காங்க. அப்ப அதே மாதிரி ஸ்லிட். சோ நமக்கு கழிக்கிறது கஷ்டம், கூட்டுறது ஈஸி தானே. அப்ப இந்த ரெண்டு லெட்டருக்கு மட்டும் கூட்டி இருக்கணும். டி யூ வி, இதுக்கு வி வந்திருக்கும். எல் எம் என் என் வந்திருக்கும். அப்ப என் வின்னு எங்க இருக்கு ஆப்ஷன்ல? இதோ இது ஒண்ணுத்துல தான் இருக்கு. Second letter N, last letter V. ஏன்னா வேற எதுலயும் இல்ல, டக்குன்னு சேஞ்ச் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். கரெக்டா? கரெக்டா? இதை நான் செக் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. இதுதாம்மா ஸ்பீடு, இதுதான் ஸ்பீடு. உட்காந்து முழுசா எழுதிட்டு போட்டாலும் மார்க், இப்படி கண்டுபிடிச்சாலும் மார்க். அதுக்காக தான் முப்படை பயிற்சி மையத்தை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப இங்க வந்து உனக்கு not only நாங்க வந்து டீச் மட்டும் பண்ணல, ஸ்பீடா அந்த கொஸ்டின் எப்படி போடுறோம்னு பிராக்டிஸ் பண்ண கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேவா? ஃபைன். பன்னெண்டாவது கொஸ்டின்.
Loud, L O U D O L F V. அப்ப கைண்ட என்னன்னு மாத்திருப்பாங்க. எப்பவுமே எந்த வார்த்தையை மாத்துறாங்களோ அதுக்கு கீழே எழுது, அப்பதான் உனக்கு டக்கு டக்குன்னு பார்க்க தோணும். எல் ஓ சார் கிட்ட இருக்கு, ஓஎல் கிட்ட இருக்கு, யூஎஃப் எங்கெங்கயோ இருக்கே சார் அப்படின்னா அந்த இடத்துல உஷாராகணும். ஏபிசிடி நான் ஒரு மாதிரி எழுத சொல்லியிருப்பேன், பதிமூணு கீழே பதிமூணு ரிவர்ஸ்ல. அப்ப ஆப்போசிட் ஜோடி கிடைக்கும். நான் வந்து அதை டீச் கூட பண்ணேன், எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னுட்டு. எல்லுக்கு ஆப்போசிட் லெட்டர் ஓ, ஏன்னா லவ்ன்ற வார்த்தை சொல்லி சொன்னேன். அப்போ எல்லோட ஆப்போசிட் லெட்டர் ஓ, அப்போ ஓவுக்கு ஆப்போசிட் எல். எப்படி எல்லுக்கு ஓ, அப்போ ஓவுக்கு எல் தானே. யூக்கு ஆப்போசிட் லெட்டர் எஃப், அப்ப டிக்கு டபிள்யூ வரும் சார் அப்படின்னு தானே கேக்குறீங்க. கொஸ்டின் தப்பு சார். ஆனா நமக்கே ட்விஸ்ட் வைப்பாங்கல்ல. இது ஒரு எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின் தான். மூணு ஃபர்ஸ்ட் மூணுத்துக்கு ஆப்போசிட் லெட்டர் கொடுத்தாங்க. அதாவது ஏபிசிடில முன்னாடி இருந்து எண்ணும் போது எல் பன்னெண்டுனா பின்னாடி இருந்து எண்ணும் போது ஓ தான் பன்னெண்டு. முன்னாடி இருந்து எண்ணும் போது ஓ பதினஞ்சுனா பின்னாடி இருந்து எண்ணும் போது எல் தான் பதினஞ்சு. இவர் ஆறுனா இவர் தான் பின்னாடி இருந்து ஆறு. இந்த மாதிரி எல்லாம் கொடுத்தாங்க. ஆனா இங்க வந்தாங்கல்ல, இங்க ஆக்சுவலா டபிள்யூ போட்டிருக்கணும்னு நினைச்சாங்க. அதே மாதிரி பாருங்க, டபிள்யூ போட்டு ஒரு ஆப்ஷன் வச்சிருக்கான். ஆனா அது ஆப்ஷன் இல்ல. டி நான் இங்க வின்னு கோட் பண்ணிருக்கேன். உனக்கு இந்த மூணு லெட்டர் இதுல இல்ல. அப்ப அதே மாதிரி ஆப்போசிட் லெட்டர் எழுது எழுது. ஆனா இங்க டிக்கு நான் வின்னு தானே சொல்லியிருக்கேன். அப்ப நீயும் இங்க என்ன பண்ணணும், டிக்கு வின்னு தான் சொல்லணும். நீ அதே கொஸ்டின்ல நான் மாத்தல மா, கொஸ்டின்ல நான் டபிள்யூன்னு கொடுத்திருந்தா நீ டிக்கு டபிள்யூன்னு கோட் பண்ணிருக்கலாம். கொஸ்டின்ல நான் தெளிவா டிக்கு வின்னு தான் கொடுத்திருக்கேன். அப்ப நீயும் அங்க டிக்கு வி தான் போடணும். நீ ஏன் கொஸ்டின் மாத்துற அப்படின்னு தான் அவன் நம்மள கொஸ்டின் கேட்பான். புரியுதா? அப்ப டிக்கு வி, அப்ப வில முடியிற ஒரே ஆப்ஷன் இதுதான். அதுக்கப்புறம் நம்ம பிக்கு லெட்டர் பார்த்தா என்ன, ஆருக்கு பார்த்தா என்ன, எம்முக்கு பார்த்தா என்ன, எல்லாம் ஒண்ணுதான். ஓகேவா? பதிமூணாவது கொஸ்டின், ஃபாஸ்ட், கன்சைஸ். கன்சைஸ் அப்படியே எனக்கு திருப்பி எழுதியிருக்காங்க, பார்த்தாலே தெரியுது. சிஓஎன் சிஐஎஸ்இ, அப்படியே சிஓஎன் சிஐஎஸ்இ திருப்பி எழுதியிருக்காங்க. அப்ப fishery Y R E H S I F எங்க? இதுதான் பி ஆப்ஷன். டக்குன்னு முடிஞ்சிருச்சு. அடுத்தது பிரேக், பதினாலு பிரேக் மா break, B R E A K L B E S C. கேவுக்கும் எல்லுக்கும் கிட்ட இருக்கு, ஏவுக்கும் பிக்கும் கிட்ட இருக்கு, இ அப்படியே எழுதியிருக்கான், R S B C. Okay, இது வந்து கொஞ்சம் வித்தியாசமா எழுதியிருக்காங்க. அதாவது B R E A K என்னன்னு எழுதியிருக்காங்க, L B E S C. இந்த நடு லெட்டரை அப்படியே எழுதியிருக்காங்க. அப்ப நமக்கு என்ன கேள்வினா டான்ஸ்.
அப்ப நடு லெட்டர் என் அப்படியே தான் எழுதணும். நடுவுல என் எதுல வருது? இதுல மட்டும்தான் வரல, மத்தது எல்லாத்துலயும் என் தான் இருக்கு. ஓகேவா? சரி, அப்ப இதெல்லாம் எப்படி எழுதிருக்காங்கன்னு பார்க்கலாம். பி இங்க பாருங்க, கே எல், கேக்கு அடுத்த லெட்டர் எல், ஏக்கு அடுத்த லெட்டர் பி, ஆருக்கு அடுத்த லெட்டர் எஸ், பிக்கு அடுத்த லெட்டர் சி, அப்படியே மாத்தி எழுதிருக்காங்க. அப்ப இங்க இக்கு அடுத்த லெட்டர் எஃப் வரணும். ஃபர்ஸ்ட் எதுமா எஃப்ல? மூணுமே எஃப்ல தான் தொடங்குது. சிக்கு அடுத்த லெட்டர் டி, சிக்கு அடுத்த லெட்டர் டி, மூணுமே டி தான் வருது. அடுத்தது ஏவுக்கு அடுத்த letter B, F D N B, F D N B இது வராது, இது ரெண்டுத்துல தான் ஏதோ ஒண்ணு. அப்ப டிக்கு அடுத்த லெட்டர் இ, அப்ப answer C option, F D N B E. ஓகேவா? கோடிங் டி கோடிங்ல. அடுத்தது சேட்டிலைட், சேட்டிலைட். ஓகேவா? சேட்டிலைட் என்னன்னு எழுதிருக்காங்க? R Z S D K K H S D. பார்த்தாலே தெரியுதுமா, எல்லாமே minus one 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 minus one. அப்ப லான்ச், சேட்டிலைட் லான்ச் பண்றதோட மட்டும் இல்லாம என் மார்க்கும் வந்துரும் பாருங்க. இப்போ எல்ல மைனஸ் ஒன் பண்ணா இங்கே தெளிவா தெரியுது கேன்னு, ஏல மைனஸ் ஒன் பண்ணா இங்கே தெளிவா தெரியுது ஜட்டுன்னு, யூல மைனஸ் ஒன் பண்ணா டி, என்ல மைனஸ் ஒன் பண்ணா எம், பி ஹெச் ஜி. ஓகேவா? K Z T M B G, M B G. Okay, B option. ஓகேவாமா? சரியா போச்சா? பதினஞ்சு கொஸ்டின் முடிச்சிட்டோம். இன்னும் அஞ்சே கொஸ்டின் தான். வேக வேகம், இது ஈஸி தான். இந்த அஞ்சு கொஸ்டின் எது இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பின்வரும் வார்த்தைகளில் தவறான ஒன்றை கண்டுபிடி. ஆட் மேன் அவுட் இருக்கு. So first first odd man out. என்ன சார் அமைதி ஆயிட்டீங்கன்னா நீ தான் கண்டுபிடிக்கணும். இதை பார்க்கும்போது ஸ்கொயர் வேல்யூ இருக்கா? ஸ்கொயர் வேல்யூ இது எத்தனாவது ஸ்கொயர்? பதிமூணு ஸ்கொயர் சார். இது எத்தனாவது ஸ்கொயர்? இருபத்தி ஒன்னு ஸ்கொயர் சார். இது எத்தனாவது ஸ்கொயர்? முன்னூத்தி அறுபத்தி ஒன்னு, பத்தொன்பது ஸ்கொயர் சார். இது எத்தனாவது ஸ்கொயர்? இருபத்தி மூணு ஸ்கொயர். எல்லாமே ஸ்கொயர் தானே சார். எப்பவுமே ஒரு ஸ்கொயர் மூணு குத்துட்டு ஒரு கியூப் கொடுப்பான், வெளியேற்றுவேன். இது எல்லாமே ஸ்கொயர் தானே சார் அப்படின்னா ஸ்கொயர்லயும் லாஜிக் இருக்கு. என்ன லாஜிக் அப்படின்னா போ போறது நானூத்தி நாற்பத்தி ஒண்ணு. ஏன் இந்த ஐயா வெளியேத்துறேன்னா பதிமூணு பிரைம் நம்பர், பத்தொன்பது பிரைம் நம்பர், இருபத்தி மூணு பிரைம் நம்பர், பகா எண்கள். இவர்கள் அனைவருமே என்ன பகா எண்கள். ஆனா இருபத்தி ஒண்ணு மட்டும்தான் பகா எண் கிடையாது. அப்ப பகா எண்ணோட ஸ்கொயரே இல்ல அது. ஓகேவா? சோ லாஜிக்க நீ தெளிவாயிட்டுன்னு வச்சுக்கோ, உனக்கும் மேல யோசிப்பாங்க. ஓகேவா? பதினேழு ரோஸ், ஜாஸ்மின், மேரிகோல்ட், லோட்டஸ். ரோஜா, மல்லிகை, சாமந்தி, தாமரை. ரோஜா மட்டும்தான் சார் சீரியல், மத்ததெல்லாம் சீரியல் இல்ல அப்படின்னு ஆதீங்க. ஓகேவா? தாமரை.
ஓகேவா? தாமரை. தாமரை ஏன்? தாமரை ஏன்? எல்லாருக்குமே தெரியும், தண்ணீரிலே வளரக்கூடிய ஒரு வகை மலர் அதுதான். மற்றதெல்லாம் தண்ணீர்ல வளராது. தண்ணி ஊத்தனா வளரும், ஆனா அது தண்ணியிலே தான் வளரும். ஓகேவா? அடுத்தது பதினெட்டு, அறுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு, தொண்ணூத்தஞ்சு, முப்பத்தஞ்சு. என்ன சார் எல்லாமே அஞ்சு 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 அஞ்சு? அஞ்சாவது வாய்ப்பாடு தான் அப்ப லாஜிக்கு. அறுபத்தஞ்சு எப்போ வரும்? பதிமூணு அஞ்சு சார். எழுபத்தஞ்சு எப்போ வரும்? பதினஞ்சு அஞ்சு சார். தொண்ணூத்தஞ்சு எப்பமா வரும்? பத்தொன்பது அஞ்சு சார். முப்பத்தஞ்சு எப்போ வரும்? ஏழு அஞ்சு சார். ம் இப்ப சொல்லு, இப்ப சொல்லு. அதே பிரைம் நம்பர் தான். ஏழு பிரைம் நம்பர், பத்தொன்பது பிரைம் நம்பர், பதிமூணு பிரைம் நம்பர். ஆனா பதினஞ்சால பெருக்கக்கூடிய அஞ்சுல இந்த பதினஞ்சால பெருக்கக்கூடிய இந்த பதினஞ்சு வந்து பிரைம் நம்பர் கிடையாது. அப்ப வெளியே போறவரு எழுபத்தஞ்சு. ஓகேவா? வாங்க பத்தொன்பது போயிடலாம் சீக்கிரம். P M E B T Q V Y. M, எம்ல இருந்து தான் பி வரணும். M N O P, எம்ல இருந்து P, B C D E, B ல இருந்து E, Q R S T, Q ல இருந்து T. ஆனா இங்க V Y V W X Y இப்படி வருது. ஓகேவா? சோ இவங்க எல்லாம் எப்படி வந்திருக்காங்க, அவர் எப்படி வந்திருக்காங்க? அப்ப V Y வெளியே போறாரு. குட். இருபது and final and last question of the session. Screw, hammer, needle, pin. முள் முள், இந்த முள் இல்ல, இந்த முள். ம் திருகாணி, சுத்தி, ஊசி, முள்ளு. என்னம்மா எது வெளியே போகுது அப்படின்னா சுத்தி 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 வந்ததுனால இல்ல, திருகாணி, ஊசி, முள் எல்லாமே கூர்மையான பகுதியை கொண்டிருக்கும். எதனா பாயிண்ட் பண்ணும். இப்ப திருகாணி எடுத்துட்டு போயிட்டு ஒரு பாயிண்டிங் டிவைஸ், நீடில் ஊசியும் போய் ஒரு பாயிண்டிங் டிவைஸ், முள்ளும் ஒரு பாயிண்டிங் டிவைஸ். ஆனா சுத்தி பாயிண்டிங் டிவைஸ் கிடையாது. அதனாலதான் சுத்தி வந்து வெளியே போறாரு, அது மேல இருந்து அடிக்கிறது. ஓகேவா? புரிஞ்சுதா கைஸ்? இன்னைக்கு புரிஞ்சதா இந்த அல்டிமேட் சீரியஸ்? ஸோ எமோஜிஸ்லாம் போட்டிங்களா? மறக்காம எங்களுக்கு என்ன எமோஜி நீங்க கன்வெர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, கன்வே பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை அழகா கன்வே பண்ணி சொல்லிடுங்க. ஸோ அதை பார்த்து நாங்களும் சந்தோஷப்படுவோம், நீங்களும் திருப்தி அடைவீர்கள். ஓகேவா? எஸ்ஐ அல்டிமேட் சீரியஸ் எபிசோட் இன்று வெற்றிகரமாக முடிந்தது. ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.